ஆண்களுக்கு விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்க, ஸோ உடலில் ஸ்டாமினா குறைவாக இருந்தாலே சில பிரச்சனைகள் வந்து நமக்கு தெரியும், சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். பொதுவாக ஆண்களோட உடல் நலம் அப்படின்னு சொல்கிறது பேசிக்காக உடல் உஷ்ணத்தை வந்து அடிப்படையாக வைத்தது அப்படின்னு சொல்லலாம். உடல் உஷ்ணம் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. இது எல்லோருக்குமே பொதுவான ஒரு விஷயம் சொல்லலாம். இப்படி இருக்கும்போது செமன் டெஸ்ட் எடுத்து பார்க்குறோன்னா விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உணவு முறையில் நம்ம என்ன செய்யலாம்? ஸோ பொதுவாக பர்டிகுலராக இதெல்லாம் சாப்பிட்டா உடலுக்கு ரொம்ப நல்லது. அப்போ ஆண்களோட உடல் நலன் அதிகமாக இருக்க என்னென்ன உணவு முறைகள் சாப்பிட்றது, இதில் எல்லாமே கவனம் செலுத்தி சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னால், இதனோட இப்போ நான் சொல்கிற மாதிரியான ஒரு மூலிகைகளை வந்து சேர்த்து சாப்பிடும்பொழுது உடலில் ஆற்றல் அதிகரிக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். ஆண்களுக்கு விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்க, ஸோ உடலில் ஸ்டாமினா குறைவாக இருந்தாலே சில பிரச்சனைகள் வந்து நமக்கு தெரியும், சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ பொதுவாக ஆண்களோட உடல் நலம் அப்படின்னு சொல்கிறது பேசிக்காக உடல் உஷ்ணத்தை வந்து அடிப்படையாக வைத்தது அப்படின்னு சொல்லலாம். உடல் உஷ்ணம் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. இது எல்லோருக்குமே பொதுவான ஒரு விஷயம் சொல்லலாம். ஸோ உடல் சூடு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கும் பொழுது தான் உடல் எடை குறைவது, நம்ம சாப்பிட்ற உணவே உடலில் வந்து அப்சார்ப்ஷன் சரியாக ஆகாமல் குடல் பகுதியில் பாதிப்பை வந்து ஏற்படுத்துவது, இந்த மாதிரி இருக்கும். உடல் சோர்வு எப்போதுமே ஒரு உடல் சோர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் நிறைய நபர்களுக்கு அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றவங்களா இருக்கட்டும், இல்லை வெளியிலேயே தாங்க எனக்கு ஒர்க்கு, ஸோ ரவுண்டிங்லேயே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் உடல் சூடு அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். உடல் சூடு அதிகமாகும் பொழுது விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைவு ஏற்படுறது நிறைய பேருக்கு வர ஒரு ப்ராப்ளம். சேம் டைம் என்ன ஆகும்னா டைஜஷன் குறைவாக இருக்கிறது, தலைமுடி அதிகமான உதிர்வு, கண் எரிச்சல், உடல் சோர்வு, உடல் எடை வந்து குறைஞ்சிக்கிட்டே வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது செமன் டெஸ்ட் எடுத்து பார்க்குறோன்னா விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உணவு முறையில் நம்ம என்ன செய்யலாம்? ஸோ பொதுவாக பர்டிகுலராக இதெல்லாம் சாப்பிட்டா உடலுக்கு ரொம்ப நல்லது. அப்போ ஆண்களோட உடல் நலன் அதிகமாக இருக்க என்னென்ன உணவு முறைகள் சாப்பிட்றது, இதில் எல்லாமே கவனம் செலுத்தி சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள் இயற்கையான வழிமுறைகள் என்னன்றதையும் நம்ம பார்க்கலாம். இதில் பொதுவாக நட்ஸ் வகைகள் ரொம்ப முக்கியம். ஸோ நட்ஸ் வகைகள் வந்து பொதுவாக நிறைய பேர் சொல்கிற விஷயம், நான் இந்த நட்ஸ் சாப்பிட்றேன், அந்த நட்ஸ் சாப்பிட்றேன், இருந்தாலும் எனக்கு உடல் நலம் அதிகரிக்காமல் இருக்குது, ஸோ உடல் எடை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இதில் விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கவும் நம்ம உடலில் முக்கியமாக பார்த்தோம்னா ஃபேட்டி ஆசிட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இதுதான் நம்மளுடைய உடலில், அதாவது ஜாயின்ஸாக இருக்கட்டும், நம்மளுடைய செல்களோட இயக்கத்திற்கும், நம்மளுடைய மெட்டபாலிசம் சரியாக நடக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் ஃபேட்டி ஆசிட்ஸ் ரொம்ப முக்கியம். அதுலேயும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இது நம்ம எடுக்கும்போது பொதுவாக ஆண்களுக்கு விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்க இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் ரொம்ப முக்கியம். அப்படி நம்ம கவனம் செலுத்தி சாப்பிட வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா வால்நட். ஸோ இந்த அக்ரூட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த வால்நட் நம்ம பார்க்கும்போதே நல்லா பிரெயின் ஷேப்லேயே இருக்கும். நம்மளுடைய மூளை செல்கள் வளர்ச்சிக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக்கியமாக இதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், ஃபைபர் அதிகமாக இருக்குது, ரிச் கால்சியம். ஸோ நம்ம உடலுக்கு தேவையான குட் கொலஸ்ட்ரால்ஸும் இதில் இருக்கிறதுனால உடலுக்கும் சரி நம்ம மூளைக்கும் சரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி லிவரில் ஒரு மெட்டபாலிசம் சரியாக நடக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த அக்ரூட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு நாளைக்கு 4 முதல் 5 அக்ரூட் சாப்பிடலாம். ஆண்கள் விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கும், உடல் சோர்வாக இருக்கக்கூடிய நபர்கள், நடந்தாலே கை கால் மூட்டு வலி எல்லாம் இருக்குங்க, அதுலேருந்து மூட்டுக்கள்லேருந்து சில டைம் வந்து எனக்கு கொஞ்சம் சவுண்ட் வர மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது நமக்கு சரியாகிறதுக்கு, மூட்டுக்கள் வலிமையாக இருப்பதற்கு அக்ரூட் நம்ம வந்து உணவில் சேர்த்து சாப்பிடலாம். ஸோ இதே மாதிரி வேறு என்ன சாப்பிட்டா நமக்கு ஆண்களுக்கு உடல் நலனுக்கு நல்லது, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் எதில் அதிகமாக இருக்குது, ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்னென்ன பண்ணலாம். சிலருக்கு வந்து வாட்டரி செமன் இருக்கும். ஸோ இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னா இந்த வாட்டரி செமன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். செமன் அது வந்து திக்னஸ் எவ்வளவு இருக்குன்றதை பார்க்கணும். ஸ்பெர்மோட மார்ஃபாலஜி ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ கவுண்ட் நார்மலாக இருந்தாலும் மார்ஃபாலஜி எப்படி இருக்குது, ஹெட்டு, நெக்கு, டெய்ல், ஸோ இது எப்படி இருக்குது, பட் இதில் வந்து எந்த அளவுக்கு வீரியம் மிகுந்த ஒரு உயிரணுக்களாக அது இருக்குன்றதும் இம்பார்ட்டண்ட். அப்போது வீரியம் மிகுந்த ஒரு உயிரணுக்கள் நம்ம பெறணும்னா உணவு முறையில் இது எல்லாமே இம்பார்ட்டண்ட் இல்லையா? ஸோ அப்போ வந்து வேர்க்கடலை உணவில் சேர்த்துக்கணும். இப்போ முக்கியமாக பார்த்தோம்னா கேழ்வரகு, ராகி. ஸோ உணவில் வந்து அடிக்கடி ராகி சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுதும் உடலில் நிறைய மாற்றங்கள், உடல் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருப்பதற்கும், அந்த கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும், அந்த மார்ஃபாலஜி நார்மலாக இருக்கிறதுக்கும், சொல்லப்போனால் நல்ல ஒரு ஹெல்த்தி ஸ்பெர்ம் பெறுவதற்கு இந்த உணவுகள் எல்லாமே முக்கியமானது. ஸோ சித்த மருத்துவத்தில் முக்கியமாக பார்த்தோம்னா சில வகையான மூலிகைகள், அதுலேயும் ஜாதிக்காய், இந்த ஜாதிக்காய் கற்பம், ஜாதிக்காய் லேகியம், பிற சூரணங்களோடு இந்த ஜாதிக்காய் சேர்த்து பயன்படுத்தும் பொழுது உடலில் அதிகமான மாற்றங்கள், அதாவது விந்தணுக்கள் அதிகமாகும். அதே சமயம் என்னென்னா உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய மூலிகைகளும் நம்ம வந்து எடுத்துக்கணும். உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கு என்ன பண்ணலாம்னா மிக சிறந்த வழிமுறை என்னன்றதும் நான் சொல்கிறேன். தினந்தோறும் நம்ம என்ன பண்ணலாம்னா கற்றாழை. ஸோ கற்றாழையை பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு உருவாக ஆரம்பிக்குது. கற்றாழை எப்படி பயன்படுத்தலாம்? இல்லைங்க எனக்கு வந்து கற்றாழை தினம்தோறும் கிடைக்காது, இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு என்ன இருக்குது அதுவும் நான் சொல்கிறேன். ஸோ கற்றாழை சாறு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வந்து அந்த மடல்களை எடுத்துட்டு நல்லா ஒரு 7 முறை கற்றாழை வாஷ் பண்ணிவிட்டு அதை ஜூஸ் மாதிரி நல்லா அடித்து கொஞ்சம் மோர் சேர்த்து குடிக்கணும். இது உஷ்ணத்தை, உடல் உஷ்ணத்தை, அதிகமான உஷ்ணத்தை வந்து குறைக்கக்கூடியது. இதை வந்து நம்ம பயன்படுத்தணும். அடுத்ததாக பார்த்தோம்னா வீரியமான விந்தணுக்களுக்கு சில உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். இதில் செவ்வாழை ரொம்ப முக்கியம். மாதுளை தினம்தோறும் இந்த நாட்டு மாதுளையை நம்ம பயன்படுத்தலாம். அதற்கு அடுத்தது பப்பாளி ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த மாதிரியான பழ வகைகள் நம்ம பயன்படுத்தும் பொழுதும் உடலில் அதிகமான ஒரு ஆற்றல் உண்டாகி விந்தணுக்கள் அதிகமாகும். பேசிக்காக பார்த்தோம்னா இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் இருந்தாலோ விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு இருந்தாலோ இது வந்து ஒரு சத்து குறைபாடு தாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதற்கேற்ற மாதிரியான பேலன்ஸ்டு டயட், நியூட்ரிஷனல் ஃபுட் நிறைய நம்ம எடுக்கும் பொழுதும் உடலில் அந்த சத்துக்கள் வந்து நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி உணவுகள் பயன்படுத்தணும். சித்த மருத்துவத்தில் இதற்கான சிறப்பான மருந்துகள் எது எது சாப்பிடலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குற விஷயம், அஸ்வகந்தா பயன்படுத்தலாமா? அஸ்வகந்தா பொடி மட்டும் கிடையாது, இதனோடு இப்போ நான் சொல்கிற மாதிரியான ஒரு மூலிகைகளை வந்து சேர்த்து சாப்பிடும்பொழுது உடலில் ஆற்றல் அதிகரிக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இப்போ அஸ்வகந்தா சூர்ணம் இல்லை அஸ்வகந்தா பொடி நம்ம வச்சுருக்கிறோன்னா அதனோடு இந்த மூலிகைகளும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அப்போது இதற்கு வந்து ஸ்பெஷலாக நம்ம வந்து அஸ்வகந்தா கற்ப மருந்தோ இல்லை நெய் மருந்தோ பயன்படுத்தி, ஏன்னா நம்ம கிளினிக்கில் இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து நெய் மருந்தாகவோ இல்லை கற்ப மருந்தாகவோ நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுதும் உடலில் விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். இல்லை பேசிக்காக நான் வீட்டில் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அஸ்வகந்தா பொடி இருக்கு இல்லைங்களா, இந்த பொடி நம்ம எடுத்துக்கணும். ஸோ அஸ்வகந்தா பொடியோட ஏலக்காய் 20 கிராம், லவங்கப்பட்டை 20 கிராம், வாய் விடங்கம் 20 கிராம், கற்கண்டு 20 கிராம், சீரகம் 20 கிராம், முக்கியமாக பார்த்தோம்னா ஜாதிக்காய் ஒன்றே ஒன்று இதனோட சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா பொடி செய்து இந்த அஸ்வகந்தா சூரணத்தோடு கலந்து நம்ம சாப்பிடும்போது உடலுக்கும் நரம்புகளுக்கும் அதிகமான ஆற்றல் வந்து இதில் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து ஒரு ஸ்பூன் 5 கிராம் அளவுக்கு பாலில் கலந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை, அதுவும் இரவு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிடும்பொழுது, ஆண்கள் இதை தொடர்ந்து இரவு சாப்பிடும்பொழுது உடலில் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும்னா உடல் வந்து ஸ்டாமினா நல்லாவே பூஸ்டப் ஆகும். நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள், தசைகள், எலும்புகள் வலிமையாக இருக்கும்.
உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கனாலும், இல்லை தூக்கத்தில் வந்து நாக்டர்னல் எஜாகுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, தூக்கத்தில் விந்தணுக்கள் வெளியேறுது, இந்த பிரச்சனை எனக்கு எப்போவுமே இருக்கிறதுனால, வருஷ கணக்கில் இருக்கிறதுனால உடல் சோர்வு, உடல் எடை இழப்பு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. அவர்களுக்குமே இது பயன்படுத்தும் போது சிறந்த பலனை தருது. ஸோ ஆண்களுக்கு இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.